ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். புத்தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஐநா பொதுச்சபைக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் பற்றி பாகிஸ்தான் பிரதமர் பேசியதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் தமிழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். குரேஷியா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். புத்தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் இக்கருத்தை பதிவு செய்துள்ளார். புத்தொழில் நிறுவனங்களுக்கான தரவரிசைப் பட்டியலில் இந்தியா முப்பத்தொன்பதாவது இடத்தில் இடம்பெற்றிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டுள்ளதையும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐநா பொதுச்சபைக் கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இன்று உரையாற்றுகிறார். அமைதி, நீடித்த வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து அவர் எடுத்துரைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் பற்றி பாகிஸ்தான் பிரதமர் பேசியதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இக்கூட்டத்தில் உரையாற்றிய இந்திய பிரதிநிதி பவிகா மங்களானந்தன் பாகிஸ்தான் கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் இதனை தெரிவித்தார். எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு பாகிஸ்தான் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை பற்றி குறை கூறுவதற்கு பாகிஸ்தானுக்கு தகுதி இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பவிகா மங்களானந்தன் கூறினார். அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை தூர்தர்ஷன் வளாகத்தில் இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக இன்று மரக்கன்றுகளை நட்டு வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
அனைத்து பகுதிகளிலுமே, அதாவது ஸ்வச் பாரத் என்று சொல்லக்கூடிய சுகாதாரமான பாரதத்தை முன்னெடுக்கும் வகையில் ஸ்வச்சதா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வருடம் மரங்களை நாம் அதிகமாக வைக்க வேண்டும். ஒரு தாயின் பெயர்ல ஒரு மரம் அப்படின்ற அந்த இயக்கத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அது இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலுமே நாம் நடத்தி கொண்டு இன்றைக்கு அதனுடைய ஒரு பகுதியாக இது வந்து மக்கள் அனைவரும் சுகாதார இயக்கத்துல தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் கூட தன்னுடைய தாய் பேர்ல ஒரு மரத்தை வைக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய கிரீனரி, அதாவது சுத்தமான காற்று, சுகாதாரமான காற்று, சுத்தமான தேசம், இதெல்லாம் நமக்கு வேண்டும். ஆகையால் நாம் அனைவரும் நம்மளுடைய வீடுகளில் ஒரு மரத்தை வைப்போம்.
முன்னதாக தூய்மையே சேவை இயக்க உறுதிமொழியையும் அமைச்சர் ஊழியர்களிடையே செய்து வைத்தார். பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதில் மரங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தின் கீழ் மரக்கன்றுகளை நட்டு வைத்து அவர் பேசினார். இந்த இயக்கத்தில் பொதுமக்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்தார். ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டுக் குழுமத்தின் அலுவலகத்தை இன்று பாட்னாவில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். ஏற்றுமதியை ஊக்குவிக்க இந்த அலுவலகம் உதவிடும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். கர்நாடகாவில் ஆளும் காங்கிரஸ் அரசு அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுவதாக மத்திய அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசுக்கு எதிராக கர்நாடக அரசு செயல்படுவதாக குறிப்பிட்டார். இதற்காக காவல்துறை உயர் அதிகாரிகளையும் இதர துறை அரசு அதிகாரிகளையும் காங்கிரஸ் அரசு பயன்படுத்துவதாக திரு குமாரசாமி தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சியில் தமிழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ராணிப்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் வாகன உற்பத்தி ஆலைக்கு இன்று அடிக்கல் நாட்டி அவர் பேசினார்.
டாடா மோட்டார்ஸ் தன்னோட திட்டத்துக்காக ராணிப்பேட்டையை ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ததோடு ஐந்தாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பும் அளிக்க இருக்கு. தமிழ்நாடு தான் இந்தியாவுடைய வாகன உற்பத்தியினுடைய தலைநகரம். அது மட்டுமல்ல, இ வெஹிக்கிள்ஸ்களின் தலைநகரம். சர்வதேச வாகன நிறுவனங்களும் இங்க இருக்கு. இந்தியாவில் விற்பனை செய்யப்படுகிற மொத்த மின் வாகனங்கள்ல நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி செய்யப்படுது. அது மட்டுமல்ல, எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். இந்தியாவின் வளர்ச்சியில தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. டாடா குழுமத்துடைய பல்வேறு நிறுவனங்கள் இங்க இருக்கிறதால நம்ம மாநிலத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அவங்க வாழ்க்கை தரமும் உயர்ந்து வருது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். சுதந்திரப் போராட்ட வீரர் பகத்சிங்கின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மற்றும் தலைவர்கள் பலர் பகத்சிங்கிற்கு புகழாரம் சூட்டியுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நாற்பது தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி, காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் ஹரியானா சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான பிரச்சாரமும் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா இன்று பாட்னாவில் கட்சி நிர்வாகிகளிடையே ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். உறுப்பினர் சேர்க்கைக்கான பணிகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பீகாரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு விஜயகுமார் சின்ஹா கூறியுள்ளார். இன்று பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெள்ள நிலைமையை மாநில அரசு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் திரு விஜயகுமார் சின்ஹா கூறினார். அசாமில் ஊடுருவல் நடவடிக்கைகள் உறுதியுடன் தடுக்கப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், பங்களாதேஷிலிருந்து ஒன்பது பேர் இன்று அதிகாலை ஊடுருவ முயன்றதாக குறிப்பிட்டுள்ளார். அசாம் காவல்துறையினர் இவர்களை தடுத்து திருப்பி அனுப்பியதாகவும் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. அரசியல் விமர்சகர் திரு ரவிச்சந்திரன், ஊடகவியலாளர் ஷியாமலா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் மூன்றாம் பகுதி இன்றிரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். குரேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினேழு இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் பிரான்சின் புளோரியன் நியூரிட்டை வென்றார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. பூட்டானில் நடைபெறவுள்ள இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. ருவாண்டாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு, ஆறு ஏழு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் புருண்டியாவின் கை ஓர்லி இராடுகுண்டாவை வென்றார். மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் அடில் கல்யாண்பூர் ஆறு மூன்று, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் இத்தாலியின் மேனுவல் பிளங்கரை வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றார். இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் தொடங்குவது மழையினால் தாமதமாகியுள்ளது.
கான்பூரில் நேற்று தொடங்கிய இப்போட்டியில் முதல் நாள் ஆட்டமும் மழை மற்றும் வெளிச்சமின்மை காரணமாக முன்கூட்டியே முடித்துக் கொள்ளப்பட்டது. இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்த பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் முதல் நாள் ஆட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புத்தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஐநா பொதுச்சபைக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் பற்றி பாகிஸ்தான் பிரதமர் பேசியதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் தமிழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். குரேஷியா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.